Welcome to Bawa Tamil YouTube channel. This is me MBM Asir. வணக்கம் நேயர்களே, பாவா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாவா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைய தினம் விளையாட்டு தொகுப்புகளான ஏராளமான விளையாட்டு தொகுப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக இந்தியா வர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான போட்டி 5 T20 போட்டிகளை கொண்ட போட்டியினுடைய தொடர் முடிவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பான தகவல்கள். அதே போல இலங்கையிலே இந்தியா இலங்கைக்கு வந்து 3 T20 போட்டிகள், அதே போன்று 3 ஒருநாள் போட்டிகள் விளையாட இருக்கின்றன. இதற்கு இலங்கை T20 குழாமை தேர்வு செய்வதற்கு இலங்கை தேர்வாளர்கள் மிக பெரும் ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார். அதாவது மிக நீண்ட காலத்துக்கு பிறகு T20 குழாத்துக்குள் ஒருவரை உள்வாங்க இருக்கின்றார், அதே போன்று ஒருவர் வெளியேற இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அது மாத்திரமல்லாமல் நேற்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்ற லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி, இந்த லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி நேற்றைய தினம் 2 போட்டிகள் இடம்பெற்றது. முதலாவது போட்டி தீர்க்கமான போட்டி இடம்பெற்றது, அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, சூப்பர் ஓவர் வரை வந்த போட்டி இடம்பெற்றது. அது தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். இப்போ வாங்க இந்தியாவில் இருந்த அப்படியே நாங்கள் ஒவ்வொன்றாக ஒரு முதலாவது சர்வதேச போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. அதாவது ஏற்கனவே 3-4 போட்டிகளிலே ஒரு போட்டியில் ஜிம்பாப்வே வெற்றியடைந்திருந்தார்கள். மித்த 3 போட்டிகளிலும் இந்திய அணியினர் வெற்றி பெற்றிருந்தார்கள். அந்த வகையிலே தான் நேற்றைய தினம் இந்த போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதலிலே துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் மொத்தமாக 67 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 6 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே மிக சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் சஞ்சு சாம்சன் 45 பந்திற்கு 58 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு 4 ஓட்டம் 4-6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 128.89 இருந்தது. அதே போன்று சிவம் துபே 12 பந்திற்கு 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 2 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 216.67 இருந்தது. அதே போன்று ஜெய்ஸ்வால் 5 பந்துகளுக்கு 12, சுப்மன் கில் 13 பந்துகளுக்கு 14, அதே போல ரிங்கு சிங் 9 பந்துகளுக்கு 11 ஓட்டங்கள் என்பதாக இப்படி ஓட்டங்களை பெறுபவர்களை பெற்றிருந்தார்கள். மொத்தமாக இந்திய அணியினர் 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே 6 விக்கெட்டுகளிலிருந்து 167 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். அதே போன்று ஜிம்பாப்வே அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அணியினுடைய தலைவர் சிக்கந்தர் ராசா 4 ஓவர்களை பந்து வீசி 37 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று அக்ரம் 4 ஓவர் பந்து வீசி 39 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. அதே போன்று முஸ்தரபானி 4 ஓவர்கள் பந்து வீசி 19 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஜிம்பாப்வே அணியினர் மொத்தமாக 125 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டார்கள். 18.3 பந்துவீச்சு பிரதியிலே ஜிம்பாப்வே அணி சார்பாக அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பெற்றிருந்தார் மயஸ் பெற்றிருந்தார். 32 பந்துகளுக்கு 34 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 2 4 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அணியுடைய தலைவர் சிக்கந்தர் ரசா 12 பந்துகளுக்கு 8 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அக்ரம் 13 பந்துகளுக்கு 27 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அவருடைய அறிமுக போட்டி இது 2 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 207.69 இருந்தது. மொத்தமாக 125 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் ஜிம்பாப்வே அணியினர். இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகேஷ் குமார் 3.3 பந்துவீச்சுகள் வீசி 22 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். எக்கனாமி 6.29 இருந்தது. அதே போன்று வாஷிங்டன் சுந்தர் 2 ஓவர்கள் பந்து வீசி 7 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று அபிஷேக் சர்மா 3 ஓவர்கள் பந்து வீசி 20 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். சிவம் துபே 4 ஓவர்கள் பந்து வீசி 25 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார்கள். இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் இந்தியா அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். அதே போன்று இந்த போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரர் விருது பெற்றிருந்தார் சிவம் துபே. பந்து வீச்சிலும் கலக்கியிருந்தார். அதே போன்று துடுப்பாட்டத்திலும் அருமையான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் தொடரினுடைய தொடர் ஆட்ட நாயகன் விருதினை வென்றிருந்தார் வாஷிங்டன் சுந்தர். சிறப்பான முறையிலே ஆரம்பத்திலிருந்தே முதலாவது போட்டியிலிருந்தே ஐந்தாவது போட்டி வரைக்கும் மிகச் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார். அதே போல தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பந்து வீசியும் இருந்தார், துடுப்படுத்தாடியும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. இந்த போட்டியிலே 5-1 என்ற வித்தியாசத்திலே சுப்மன் கில் தலைமையிலான இந்தியா அணியினர் வெற்றி வாகை சூடி இருக்கின்றார்கள். அதே போல இலங்கை தொடர்பான தகவல்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது இலங்கை வெர்சஸ் இந்தியா அணியினர்களான 3 போட்டிகள் கொண்ட T20 போட்டி இடம்பெற இருக்கின்றது. அதே போன்று 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டியினுடைய தலைவராக சரித் அசலங்க நியமிக்கப்படலாம் என்பதாக உத்தியோகப்பற்ற முறையிலே தகவல் ஒன்று வெளியாக இருக்கின்றன. உத்தியோகபூர்வமாக இலங்கை கிரிக்கெட் சபை அறிவிக்கும் பொழுது உங்களுக்கு நான் அதையும் தர காத்துக் கொண்டிருக்கிறேன். அதே போன்று தினேஷ் சந்திமல் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த குழாத்திலே, அதாவது இந்திய அணிக்கு எதிரான T20 குழாத்திலே இடம்பெறப் போகின்றார் என்பதாக ஒரு தகவலும் வெளியாக இருக்கின்றன. அதே போன்று குசல் ஜெனித் பெரேராவும் இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட இருக்கின்றார். குறிப்பாக குசல் ஜெனித் பெரேரா அதே போன்று தினேஷ் சந்திமல் ரசிகர்கள் மிக பெரும் உற்சாகத்திலே இருப்பார்கள். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஏஞ்சலோ மெத்யூஸ் ரசிகர்களுக்கு ஒரு கவலை அளிக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. அதாவது இந்தியா அணிக்கு எதிரான T20 போட்டியிலிருந்து ஏஞ்சலோ மெத்யூஸை நீக்கப் போவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யார் இந்த குழாத்தில் இருக்கின்றார்கள், யார் யார் வெளியேறப் போகின்றார்கள் என்பதாகவெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய அருமையான போட்டி இடம்பெற்றது, அட்டகாசமான போட்டி இடம்பெற்றது. குறிப்பாக 2 போட்டிகள் இடம்பெற்றது. முதலாவது போட்டி அதாவது சூப்பர் ஓவர் வரைக்கும் சென்று வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு அந்த வகையிலே நேற்றைய தினம் புற்றுநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலே லங்கா லங்கா பிரீமியர் லீக் குழுவினர்கள் நேற்றைய தினம் அதற்கு அங்குர்ப்பணம் செய்து வைத்திருந்தார்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அனைவர்களுடைய, அதாவது நேற்று இடம்பெற்ற போட்டிகளும் சரி, வந்த ரசிகர்களும் சரி, மைதானமும் சரி, ரோஸ் கலரிலே நிறம் இருந்தமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். அந்த வகையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற முதலாவது போட்டியாக இடம்பெற்ற லங்கா பிரீமியர் லீக்கினுடைய முதலாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி கோல் மாவஸ் அதே போல தம்புல சிக்ஸஸ் அணிகளான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய கோல் மாவஸ் அணியினர் 9 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவடைந்த 148 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 148 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கோல் மாவஸ் அணி சார்பாக நிரோசன் டிக்வல்ல 7, அலெக்ஸ் ஹேல் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். 26 பந்துகளுக்கு 38 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 5 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று டீம் சைஃபர்ட் 29 பந்துகளுக்கு 23 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 3 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ஜனித் லியலங்கே 14 பந்துகளுக்கு 13 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு 4 ஓட்டம் அடங்கலாக. மொத்தமாக கோல் மாவஸ் அணியினர் 148 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 9 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பதிலுக்கு துடுப்படுத்தாடிய தம்புல சிக்ஸஸ் அணியினர் அதை 148 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. தம்புல சிக்ஸஸ் அணி சார்பாக ஹென்ரிக்ஸ் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்திருந்தார். 57 பந்துகளுக்கு 72 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 6 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று குசல் பெரேரா எதுவுமே இல்லை. இப்ராஹிம் சத்ரான் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். 18 பந்துகளுக்கு 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக இந்த போட்டியிலே 148 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் தம்புள்ள சிக்ஸஸ் அணியினர். அதன் பிறகு சூப்பர் ஓவர் இடம்பெற்றது. சூப்பர் ஓவரிலே முதலில் துடுப்படுத்தாடிய தம்புள்ள சிக்ஸஸ் அணியினர் மொத்தமாக 6 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டார்கள். அதற்கு பிறகு சூப்பர் ஓவரிலே விளையாடிய பதிலுக்கு துடுப்படுத்தாடிய கோல் மாவஸ் அணியினர் இந்த போட்டியை 3 பந்துகளோடு முடித்து விட்டார்கள். இந்த போட்டியை ஈஸியான முறையிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் கோல் மாவஸ் அணியினர். புள்ளி பட்டியலை தொடர்ந்து முதலாவது இடத்தில் இருக்கின்றார்கள் கோல் மாவஸ் அணியினர். அடுத்த போட்டியாக லங்கா பிரீமியர் லீக் இரவு நேர போட்டியாக இடம்பெற்ற போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. லைகா ஜாஃப்னா கிங்ஸ் அதே போன்று கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய லைகா ஜாஃப்னா கிங்ஸ் அணியினர் மொத்தமாக 109 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். 9 விக்கெட்டுகளிலிருந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார் விஜயகாந்த் வியாஸ்கான் 34 பந்துகளுக்கு 25 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக. அதே போன்று குசல் மெண்டிஸ் 11 பந்துகளுக்கு 17 ஓட்டங்கள், அதே போன்று மலிங்க 17 பந்துகளுக்கு 15 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே மொத்தமாக லைகா ஜஃப்னா கிங்ஸ் அணி 109 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார். 9 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சதாப் கான் சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். 4 ஓவர்கள் பந்து வீசி 10 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொடுத்து 4 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே பெனிரா பெர்னாண்டோ 4 ஓவர்கள் பந்து வீசி 24 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் 112 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒரு விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து 9.5 பந்து வீச்சு பெறுதலை மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தார்ந்த ராமத்துல்லா குர்பாஸ் 33 பந்துகளுக்கு 57 ஓட்டங்களை பெற்று அரை சதம் ஒன்றையும் கடந்திருந்தார். அதே போன்று முகமது வசீம் 18 பந்துகளுக்கு 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முகமது வசீம் விஜயகாந்த் வியாஸ்கானுடைய பந்திலே ஒரு சிக்ஸர் ஒன்று அடிப்பார், ஒரு 6 ஓட்டம் ஒன்று அடிப்பார். 116 மீட்டர், அதாவது ஆர் பிரேமதாச மைதானத்திலே இம்முறை இடம்பெற்ற அதிகபட்ச ஒரு சிக்ஸாக, அதிகபட்ச தூரத்தில் போய் விழுந்த ஒரு சிக்ஸாக கணிக்கப்பட்டிருக்கின்ற 116 மீட்டர் தூரமாக அமைந்திருந்தது அவர் வசீம் அடித்த அந்த சிக்ஸ். அதே போன்று அஞ்சலோ பெரேரா 8 பந்துகளுக்கு 16 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர் வெற்றி வாகை சூடிக்கொண்டார்கள். அதாவது லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய புள்ளிப்புற பட்டியலில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது இடத்தில் இருக்கின்றார்கள் கோல் மாவஸ், இரண்டாவது இடத்தில் லைக்கா ஜஃப்னா கிங்ஸ், மூன்றாவது இடத்தில் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ், நான்காவது இடத்தில் இருக்கின்றார்கள் தம்புல சிக்ஸர்ஸ், ஐந்தாவது இடத்தில் இருக்கின்றார்கள் கண்டி ஃபால்கன்ஸ் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.